இளைஞர்களுக்கு என்னுடைய அன்பான வேண்டுகோள், கீழே நீங்க இறங்க ஆரம்பிக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. சமூக வலைதளம் ஒரு பக்கம் இருக்கட்டுங்க, ஆனா சமூக வலைதளத்துல எவ்வளவு ஓட்டு வரப்போது முக்கியம், நரேட்டிவுக்கு காட்சிப்படுத்துவதற்கு வேறு. ஆனா இன்னைக்கு இளைஞர்கள் ஆழமா உழுவ வேண்டிய நேரம், அகலமா உழுதாச்சுங்க, எல்லா வேலையும் செஞ்சாச்சு. ஆழமாக உழுகவில்லை என்றால் வெற்றி வாய்ப்பு நம்ம கண் முன்னால் யாரோ பறிச்சுட்டு போயிடுவாங்க. புதிய ஆட்கள் வருவதற்கு தயாராக இருக்கின்றார்கள், பசியோடு இருக்கின்றார்கள். தமிழகத்திலே கூட்டணிகள் மாறுவதற்கு தயாரா இருக்கிறாங்க. ஒரு புதிய ஒரு பொலிட்டிக்கல் ரீஅலைன்மெண்ட் தமிழகத்திலே எப்பொழுது வேண்டுமானாலும் நடக்கலாம். இந்த வாய்ப்பை பாரதிய ஜனதா கட்சி பயன்படுத்திக் கொள்ளவில்லை என்றால் எப்பொழுது நாம் வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளப் போகின்றோம்? அதனால் கிராமத்தில் இருங்க, கீழே இருங்க, பூத்தில் இருங்க, ஒரு ஒரு பூத்தையும் கெட்டியா கொண்டு வாங்க, அதுல தலைவனாக வாங்க. ஒரு இளைஞர் வரும்பொழுது முதல் பதவி எங்கிட்ட பூத்து தலைவர் கேளுங்க, முதல் பதவி மண்டல் தலைவர் கேளுங்க, முதல் பதவி உள்ளூரில் ஒரு பணி செய்வதற்காக முதல் பதவி கேளுங்க. தயவு செய்து மாநில பொறுப்பு கேட்காது, தயவு செய்து மாவட்ட பொறுப்பு கேட்காது, தயவு செய்து கிளையிலே அடிப்படையிலே வேலை செய்வதை ஒரு இளைஞர் நம்முடைய கட்சியிலே சேரும் பொழுது தைரியமாக நெஞ்சை நிமிர்த்தி என்னுடைய முதல் பொறுப்பாக அதை கொடுங்கள், ஒரு ஆண்டு காலத்திலே சாதித்து விட்டு வருகின்றேன் என்று சொல்லிவிட்டு ஊருக்கு போங்க. அப்படி பண்ணுனீங்கன்னா 25 ஆண்டுகள் கழித்து, நான் சொல்றதை தயவு செஞ்சு கேளுங்க, அந்த இளைஞன் யார் எனக்கு கீழே போக தயாராக இருக்கின்றார்களோ, இளைஞர் யார் தயாராக இருக்கிறாங்களோ, ஒரு நாள் இந்த தேசிய தலைவரா நீங்க வரத்தான் போறீங்க. அதற்கு நீங்க கீழே போகணும், கீழே போகணும். அதனால் இருக்கக்கூடிய எல்லா நண்பர்களுக்கும் ஒருவருக்கும் ஒரு வேலை இருக்கு. அதை குறிப்பாக அடுத்த ஒரு மாத காலம் அதற்கான நங்கூரத்தை போட்டு வேலையை ஆரம்பித்து அடுத்த 500 நாட்கள் கடுமையாக நமக்கு பணி இருக்கு, நீங்கள் செய்ய வேண்டும். விநாயகம்ஜி அவர்கள் வருத்தத்தோடு பதிவு செஞ்சார். நாங்க பார்த்தோம் எத்தனை மாவட்ட தலைவர்கள் சொந்த பூத்தை ஜெயிச்சிருக்கிறாங்க. இதை நான் சொல்ல வேண்டாம் நினைச்ச இருந்தும் போவதற்கு முன்பு சொல்ல வேண்டிய கட்டாயம் எனக்கு இருக்கு. தமிழகத்தில் 66 பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாவட்ட தலைவர்கள்ல 11 மாவட்ட தலைவர்கள் தங்களுடைய சொந்த பூத்தை ஜெயிச்சிருக்கிறாங்க. 55 மாவட்ட தலைவர்கள் சொந்த பூத்தை ஜெயிக்கல. அப்ப நம்ம சுய பரிசோதனை பண்ணணும், கண்ணாடி எடுத்து நம்ம பார்க்கணும். இவ்வளவு உழைப்பு போட்டு நேரத்தை கொடுத்து ஊரிலிருந்து வந்து இந்த கட்சிக்காக ரத்தம் சிந்தி நாம் வேலை செய்யும் பொழுது உண்மையாலும் அந்த பொறுப்பில் நாம் இருக்கும் பொழுது பொறுப்புக்கு தகுந்தாற் போல் பண்றோமா? மாநில நிர்வாகிகள் அணி பிரிவில் இருக்கக்கூடிய மாநில நிர்வாகிகள்ல வெறும் 14% தான் சொந்த பூத்தை ஜெயிச்சிருக்கிறாங்க. வெறும் 14%, 86% தங்களுடைய சொந்த பூத்தை ஜெயிக்கல. அதனால் நான் பேர் குறிப்பிடாமல் இந்த சதவீதத்தை மட்டும் சொல்றேன். 11 66ல 14% மாநில நிர்வாகிகள் அணிப்பிரிவு எல்லோரும் சேர்ந்து இதை நீங்க ஒரு வெறியா எடுத்து, இதை நீங்க ஒரு வெறியா எடுத்து, மாநில தலைவர் சொன்னாரு, செயற்குழு கூட்டத்துல சொன்னாரு, 66ல 11 சொன்னாரு, 14% என்கின்ற வார்த்தையை சொன்னாரு. அது உங்களுக்கு உள்ளே குத்த வேண்டும், எனக்கும் மாநில தலைவராக உள்ளே குத்த வேண்டும். அந்த வெறி வந்தால் மட்டும்தான் வளர்ச்சி வரும். வெறி முதல்ல வரணும். நம்ம ஊரை ஜெயிக்கல, நம்ம பூத்தை ஜெயிக்கல, நம்ம ஏரியால ஜெயிக்கல, ஆனா நம்ம பொறுப்புல இருக்கு. அதனால அருமை சகோதர சகோதரிகளே, இது ஒரு வெறியா எடுத்துக்கிறது, நான் குற்றம் சுமத்தல, வெறியா எடுத்து. அடுத்த முறை இது நடக்கக்கூடாது, அடுத்த முறை நடப்பதற்கு நீங்கள் விடக்கூடாது. தலைகீழாக நின்று அந்த பூத்தை நீங்கள் வெற்றி பெற செய்தால் மட்டும்தான் இங்கே நம்மால் பாராளுமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்களை உருவாக்க முடியும். அதனால் அன்பு சொந்தங்களே, இன்னைக்கு நீங்க ஊருக்கு திரும்பி போகும்போது தயவு செஞ்சு ஒரு டைரி, ஒரு பென் பேப்பர் வச்சு இந்த மீட்டிங் வந்தோம், பார்த்தோம், போனோம், மறந்துடாங்க. இந்த மீட்டிங் வந்தோம், 3 சங்கல்பத்தை நான் எடுத்திருக்கின்றேன், எழுதுங்க. இந்த 3 விஷயத்தை நான் செய்ய போறேன். இளைஞனா இருந்தா நான் கிராஸ் ரூட்ஸ் பொறுப்பு கேட்பேன். மாவட்ட தலைவரா இருந்தா முதல் பூத்து, இரண்டாவது பூத்து, மூணாவது பூத்தை ஒரு மாதத்தை அனலைஸ் பண்ணி 100 தெருமுனை பிரச்சார கூட்டத்தை ஒரு சட்டமன்றத்திற்கு போட்டு. நான் ஒரு அணிப்பிரிவு நிர்வாகியாக இருந்தால் என்னுடைய பூத்தை தத்தெடுத்து வேலை செய்ய ஆரம்பிப்பேன். அதனால் உங்களுக்கென்று ஒரு சங்கல்பத்தை எழுதி வைங்க. ஏன்னா நம்ம கை தூக்கி சங்கல்பம் சொல்லியிருக்கோம். அதை நீங்கள் எழுத்துப்பூர்வமாக செய்யவில்லை என்றால் அந்த கனவுகள் நிறைவேறாது. அதனுடைய பெயர் கற்பனை மட்டும்தான். அந்த கனவுகள் நிறைவேற வேண்டும் என்றால் எழுதுங்க. 3 விஷயத்தை எழுதுங்க. அதை வெறியா உள்ள எடுத்துக்கங்க, அதை செய்து காட்டுங்க. பழிச்சொல், இன்சொல், அதை பத்தி வருத்தப்படாதீங்க. பொறுப்பு துறப்பு பத்தி வருத்தப்படாதீங்க. அவமானத்தை பத்தி வருத்தப்படாதீங்க. இது என்னங்க கோல்? அதெல்லாம் பதவி வரும், பதவி போகும். நீங்கள் செய்ய வேண்டியது கடைக்கோடி தொண்டனாக இந்த கட்சி ஒரு நாள் ஆட்சிக்கு வரும் பொழுது 2026 தமிழக மக்களுடைய நலன் சார்ந்த அரசியலை பாரதிய ஜனதா கட்சி எடுக்க வேண்டும் என்றால் ஈகோ இல்லாம உங்களை மறந்துவிட்டு களத்திற்கு செல்ல வேண்டிய காலம். நீங்கள் அதை நிச்சயமாக.